குல் இன்கான ஆபாவுக்கும் வ அப்னாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும். ஒரு நீண்ட ஒரு வசனம். அல்லாஹ் சொல்லுகிறார், நபியே நீங்கள் சமூகத்திற்கு சொல்லுங்கள், நீங்கள் சமூகத்திற்கு சொல்லுங்கள், இன்கான ஆபாவுக்கும் வ அப்னாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுக்கும் தரஃப்துமூஹா. அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களினுடைய பெற்றோர்கள், உங்களின் பிள்ளைகள், உங்களின் சகோதரர்கள், உங்களின் மனைவியர்கள், உங்களின் குடும்பங்கள், நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்கள், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரங்கள், நீங்கள் தங்கி இருக்கக்கூடிய வீடுகள், இவைகளெல்லாம் உங்களுக்கு பிரியமானவையாக இருந்தால், இவைகளெல்லாம் உங்களுக்கு மசாக்கின் தர்வௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி. அல்லாஹுவை நேசிப்பதை விட, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதை விட, அதே போன்று அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்வதை விட உங்களுக்கு இவைகளெல்லாம் பிரியமானவைகளாக இருந்தால், ஃபதரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி, அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து உங்களுக்கு தண்டனை வருவதை நீங்கள் எதிர்பாருங்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய கடுமையான வார்த்தை. யாருடைய பிரியம்? அல்லாஹுவை நேசிப்பதை விட, ரசூலை நேசிப்பதை விட, அல்லாஹ்வினுடைய மார்க்கத்திற்காக வேண்டி போர் செய்வதை விட, இந்த மூன்றை விட உங்களுக்கு உங்களின் பெற்றோர்கள் உங்களுக்கு பிரியமானவர்களாக இருந்தால், உங்களின் பிள்ளைகள் உங்களுக்கு பிரியமானவர்களாக இருந்தால், உங்களின் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பிரியமானவர்களாக இருந்தால், நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு பிரியமானவர்களாக இருந்தால், நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகள் உங்களுக்கு பிரியமானவர்களாக இருந்தால், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம், நீங்கள் செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு பிரியமானவைகளாக இருந்தால், இவைகள் எல்லாவற்றையும் விட உங்களுக்கு அல்லாஹ் ரசூலை நேசிப்பதை விட இவைகள் எல்லாம் உங்களுக்கு பிரியமானவைகளாக இருந்தால், ஃபதரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி, அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து உங்களுக்கு தண்டனை வருவதை, தண்டனையை கொண்டு என்ன விளக்கம் என்றால், உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏற்படுவதை நீங்கள் எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள். கஷ்டம் வரும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹ் ரசூலுடைய பிரியத்தை விட இவைகளெல்லாம் உங்களுக்கு பிரியமானவர்களாக இருந்தால் உங்களின் வாழ்க்கையில் உங்களுக்கு சிரமங்களை எதிர்பாருங்கள், எதிர்பாருங்க, கண்டிப்பாக வரும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. கஷ்டங்கள் வரும், அது ஏதோ ஒரு வடிவத்தில் வரும், வியாபாரத்தின் வடிவத்தில் வரலாம், அல்லது வீட்டின் வடிவத்தில் வரலாம், அல்லது பெற்றோர்களின் வடிவத்தில் வரலாம், அல்லது மனைவியின் வடிவத்தில் வரலாம், அல்லது பிள்ளைகளின் வடிவத்தில் வரலாம். ஏதோ ஒரு வழியில் வரும். குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை சத்தியமான வார்த்தை. அல்லாஹ் ரசூலுடைய பிரியத்தை விட இவைகள் கூடுதலாக இருக்கும் பொழுது கஷ்டங்கள் வரும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் என்று சொல்லி அல்லாஹ் திருக்குர்ஆனுடைய அந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். அல்லாஹ் பாவிகளுக்கு நேர்வழி காட்ட மாட்டான் என்று குர்ஆனுடைய வசனம் முடிகிறது.